வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் எங்கள் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவுமே ஞாபக சம்பந்தப்பட்ட வீடியோ தான்.
இன்னைக்கு பெரியவங்க சின்னவங்கன்னு வித்தியாசம் பார்க்காம
எல்லாருக்கும் இருக்க ஒரே பிரச்சனை மறதி.
யாரை கேட்டாலும் அது மறந்து போச்சு, இது மறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. மறதிக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்ல சொல்லியிருப்போம், அவங்க அந்த விஷயத்தையே மறந்து போயிடுவாங்க. அப்புறம் கையில் எடுத்த பொருள் எங்கே வச்சோங்கிறது மறந்து போகிறது. இந்த மறதினால் வர பிரச்சனை, டென்ஷன், பொருளை தேடி தேடி அசந்து போகிறது. இதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை விஷயம் மறந்தோங்கிறது எண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைகளை பொறுத்தவரை மறதினால் பரீட்சை சரியாக எழுத முடியாமல் போகுது. அப்புறம் அதனால் அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம ஞாபக சக்தியை வளர்க்க, நம்ம எல்லா விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்க ஒரு எளிமையான பாடல். முருகனுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் வந்து கந்தர் அனுபூதி பாடியிருக்காரு. அந்த கந்தர் அனுபூதியில் வர பதினஞ்சாவது பாடல் தான் அது. பாடலையும் எளிமையான பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடல்: முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். பொறுப்புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பொருள்: முருகன் குமரன் குகன்னு உன்னோட திருநாமங்கள்லாம் சொல்லி என் உள் மனசோட சொல்லி உன்னை புகழ்ந்து வழிபடுறேன். என் உள்ள எல்லாம் உன்னே நினச்சி கசிந்து உருகுது. இந்த மெய் உணர்வை எப்போதும் நீங்கள் அடியேனுக்கு கொடுத்து எனக்கு பரிபூர்ணமாக அருள் புரியுங்க. பொறுப்புங்க வரும் புவியும் பரவும்னா முருகன் தேவர்களை எல்லாம் அசுரர்கள் கிட்ட இருந்து போர் புரிஞ்சு காப்பாத்துறாரு. தேவலோகத்தில் இருக்க தேவர்கள் யுத்தம் வந்தாத்த முருகனை அழைக்கிறாங்க. ஆனால் பூலோகத்தில் இருக்க நம்ம எல்லாரும் முருகனை எப்போதும் எப்போ நினச்சி வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்லி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஏற்றம் தராரு.
நம்ம எல்லாருக்கும் பெருமை சேர்க்குறாரு.
குரு புங்கவ என் குண பஞ்சரனேனா என்னன்னு பார்ப்போம். எட்டு குணங்கள் இருக்கிற முருகனே இறைவனோட தன்மையெல்லாம் அறிஞ்சு முற்றறிவு உடையவனே, எங்கும் நிறைந்தவனே, என்றும் அழியாதவனே, சர்வ வல்லமை உடையவனே, ஆற்றல் உடையவனே, பாசத்தால் கட்டுப்படாதவனும் ஆனால் கருணை உடையவனே, முடிவில்லாத இன்பம் உடையவனே, இப்படி தெய்வீக குணம் நிறைஞ்சவனே, குரு சிரேஷ்டனே, திருமுருகப் பெருமானே. நம்ம எல்லாருமே நம்ம ஞாபக சக்தியை வளர்க்க, நல்ல நினைவாற்றலோட இருக்க இந்த முருகனோட பாடலை பாடுவோம், சொல்லுவோம். முழு பாடல் சொல்ல முடியாத சின்ன குழந்தைங்க முருகன் குமரன் குகன்னு மட்டும் சொன்னால் போதும், நல்ல ஞாபக சக்தி வளரும்.
இந்த மூணு எழுத்தை மட்டும் சொன்னால் போதும்.
குழந்தைகளோட பரீட்சை நேரத்தில் இதை சொல்ல சொல்லுங்க. அப்புறம் பாருங்க அவங்கெல்லாம் எவ்வளோ ஞாபக சக்தியோட நல்ல மதிப்பெண் வாங்குறத. இதனால பெற்றோர்கள்ட்டையும் டீச்சர்ஸ்டையும் நல்ல பேர் வாங்கலாம்.
அதோட வயசு கூட கூட மறதி ஜாஸ்தி ஆகுது.
முருகனோட இந்த கந்தர் அனுபூதியை சொல்லுவோம், ஞாபக சக்தியை வளர்ப்போம், மறதியை விரட்டுவோம். ஞாபக சக்தியை வளர்க்கும் கந்தனே அரோஹரா, நினைவாற்றல் தரும் முருகனே அரோஹரா.